இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தில் நடிகர் dhanush அவர்கள் ஸ்ட்ராங்கான கேமியோ ரோலில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருந்தது. இந்த தகவல் குறித்து நடிகர் dhanush அவர்கள் தரப்புல இருந்து பதில் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கோலிவுட்டில் டாப் டென் நடிகர்களில் ஒருத்தராக வந்து dhanush அவர்கள் வந்து இருக்காங்க. இவரோட படங்களுக்கு வந்து நல்ல ஓப்பனிங் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது லியோ படத்தில் எதுக்கு நடிகர் dhanush அவர்கள் வந்து ஒரு கேமியோ ரோலில் வந்து நடிக்கணும்?
அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் மற்றும் லோகேஷ் வந்து dhanush க்கு நெருங்கிய நண்பரும் கிடையாது.
அதனால் லியோ படத்தில் dhanush அவர்கள் நடிக்க போகிறாங்க அப்படின்னு வெளியான செய்தி வந்து ஒரு பப்ளிசிட்டி அப்படின்னு dhanush தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் dhanush அவர்கள் லியோ படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு வெளிவந்த தகவல் பொய்யானது அப்படின்னு வந்து மறுத்திருக்காங்க. ஸோ ஆதாரம் இல்லாமல் ஒரு செய்தியை பரப்பி ரசிகர்களை வந்து ஏமாத்தாதீங்க அப்படின்னு வந்து டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நடிகர் dhanush அவர்கள் வந்து கேப்டன் மில்லர் படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. அதை தொடர்ந்து சேகர் கம்முலா இயக்கத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகளில் வந்து ஒரு சூப்பரான படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.